அவரின் மூலமாக ஏராளமான மக்கள் என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னா பயன்பெற்றிருக்கின்றார்கள். ஏராளமான மக்கள் அவர் மூலமாக நேர்வழி பெற்றிருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரின் மூலமாக சத்தியத்தை தெரிந்து கொண்டவர்களில் பெரும்பாலான மக்கள் இங்கே நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார். எல்லோருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துவது கிடையாது. சில மனிதர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தருகின்றான். அந்த வாய்ப்பை பெற்றிருப்பவர் சகோதரர் அய்யூப் அவர்கள். திடீரென்று நேற்று மரணமடைந்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியைத்தான் இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கின்றது. அக்திரு திக்ர ஹாதிமில் லஸாத், உங்களுடைய மனக்கோட்டைகளை தகர்த்தெறியக்கூடிய ஒரு காரியத்தை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அதுதான் மரணம் என்று சொல்லி காட்டினார்கள். திடீர் மரணங்கள், சிலருடைய திடீர் மரணங்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தும். அந்த அடிப்படையிலே சகோதரருடைய அய்யூபுடைய மரணம் என்பது மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் இங்கே நிற்கின்றோம் என்று சொன்னால் அவருக்காக பிரார்த்தனை செய்வதற்காக நிற்கின்றோம். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமைகள் ஒன்று என்ன அப்படின்னா, ஜனாசாவை பின்பற்றி அவருக்காக தொழுகை நடத்தி அவரை அடக்கம் செய்வது என்பது ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல மிக முக்கியமான ஒரு கடமை. அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் நிற்கின்றோம். இந்த கடமையை நாம் நிறைவேற்றுகின்றோம் என்று சொன்னால் இந்த ஜனாசா தொழுகையில் மிக முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா அவருக்காக மன்னிப்பு கேட்பதுதான். அதற்கு தான் ஜனாசாவுடைய தொழுகை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். முதல் தக்பீரிலே சூரத்துல் ஃபாத்திஹாவும், இரண்டாவது தக்பீரிலே ஸலவாத்தும், மூன்று மற்றும் நான்காவது தக்பீரிலே மரணித்தவருக்காக பிரார்த்தனை செய்வதற்காகவும் தான் இந்த ஜனாசாவுடைய தொழுகை நமக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றார்கள். அப்படி ஜனாசா தொழுகை தொழுகின்றோம் என்றால் தொழுத பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்களுடைய சகோதரருக்காக நீங்கள் மன்னிப்பு கோருங்கள். அலா யுஸ்அல், அவர் இப்பொழுது கேள்வி கணக்கு கேட்கப்பட இருக்கின்றார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். நாம் எல்லோரும் அவருக்காக மன்னிப்பு கேட்பதற்காக, அவருடைய மன்னரை மற்றும் மறுமை வாழ்க்கை மிகச் சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே குழுமியிருக்கின்றோம். மறுமை என்றால் என்ன, மரணம் என்றால் என்ன, மன்னரை வாழ்க்கை எப்படி இருக்கும், மறுமையினுடைய விசாரணைகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்பதை அவர் வாழ்நாளுடைய பெரும்பாலான உபதேசங்களில் அவர் நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்.
மரணம் எப்படி இருக்கும் என்பதை நமக்கு அவருடைய உரையின் மூலமாக பல தருணங்களிலே சொல்லி காட்டியிருக்கின்றார். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு மரணத்தை தழுவி இருக்கின்றார். அவரை இப்பொழுது நாம் அடக்கம் செய்ய இருக்கின்றோம். அடக்கம் செய்தால் அவருக்கான கேள்வி கணக்கு என்பது இங்கே ஆரம்பிக்க இருக்கும். நாம் அடக்கம் செய்த பிறகு எந்த உயிர் எடுக்கப்பட்டதோ அந்த உயிர் மீண்டும் கொண்டு வரப்பட்டு யுஆது ரூஹஹு, அவருடைய உயிர் திருப்பி கொடுக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கொடுக்கப்பட்ட பிறகு அவர் எழுந்து உட்கார வைக்கப்படுவார். அவரிடத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்படும். கேட்கக்கூடிய நேரத்தில் எவர் சரியான முறையில் திருமறை குர்ஆனை அறிந்தும் படித்தும் இருக்கின்றாரோ அவர் நல்ல முறையில் பதில் சொல்வார். அவருக்கு மன்னரை 70க்கு 70 மூலம் விசாலமாக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கின்றார்கள். இதையெல்லாம் ஆதரவு வைத்தவர்களாகத்தான் நாம் இங்கே வந்து நிற்கின்றோம். வேற எந்த சுயநலமும் கிடையாது. அவர் எப்படியாவது அவருடைய மறுமை வாழ்க்கையும் மன்னரை வாழ்க்கையும் மிகச் சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே வந்து நிற்கின்றோம், அவருக்காக தொழுவதற்காக நிற்கின்றோம். அன்பான சகோதரர்களே, இந்த நேரத்திலே நாம் ஒரு சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்னு இருக்குது. ஒரு முஸ்லிம் சகோதரனுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய நாம் இன்னும் சில விஷயங்களை இந்த தருணத்திலே உங்களுக்கெல்லாம் நாம் நினைவூட்டலாம் என்று ஆசைப்படுகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு மனிதர் ஷஹீதாகி விட்டார் என்று சொன்னால் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை தவிர அப்படிங்கிறாங்க. அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை தவிர அப்படின்னு அல்லாஹ் தூதர் சொல்றாங்க. இவர் சில கடன்களை பட்டிருக்கின்றார். அந்த கடன்களை பொறுத்தவரை அவருடைய குடும்பத்தார்கள் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் அந்த கடன் என்பது அந்த குடும்பத்தாருடைய பளுவுக்கு மீறி இருக்கக்கூடிய கடனாகத்தான் நாம் அறிந்தவரை இருக்கின்றது. அன்பானவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய பலரும் அவருக்கு கடன் கொடுத்திருக்கிறார். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் கடனாளியாக, அவர் நிர்பந்தத்தின் அடிப்படையில கடனாளியாக இருக்கிறார். ஒருவர் கடன் பற்றிருந்தால் அந்த கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளாதவரை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவை தொழ வைத்தது கிடையாது. அந்த கடன் மட்டும் அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு நபித்தோழருடைய ஜனாசாவிலே சொல்லும் பொழுது அவருடைய கடனுக்காக நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார், அவருக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். நாம் எல்லாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு இங்கே இருக்கக்கூடிய பல சகோதரர்கள் சொர்க்கத்தில் என்ன, சொர்க்கம்னா என்ன, அதை அடைவதற்கான நேர்வழி என்ன என்பதையெல்லாம் நமக்கு எடுத்துரைத்த ஒரு சகோதரர் அவர் இன்றைக்கு ஜனாசாவாக இருக்கிறார். அவர் இன்றைக்கு மரணித்திருக்கின்றார். அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும். அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டால் தான் அவருடைய மன்னரை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும். நாம் அந்த விஷயத்திலே அவருடைய விஷயத்தில் ஒரு நல்ல முடிவு எடுக்கவில்லை என்று சொன்னால், அது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்படுத்தி விட்டது என்று சொன்னால் நாம் அந்த கடமையில் தவறியவர்களாக ஆகிவிடுவோம் என்பதை கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, இந்த அய்யூப் அவர்களுடைய கடன் விஷயத்துல எத்தனையோ பேர் கடன் கொடுத்தவர்கள் நீங்க வந்திருப்பீங்க, வராம இருந்திருக்க மாட்டீங்க. அதில் பெருந்தன்மையோடு தள்ளுபடி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறவங்க தயவு செய்து தள்ளுபடி செய்யுங்க. நமக்கெல்லாம் நல்வழி காட்டிய ஒருவர் கடனோடு மரணித்து கடனோடு அடக்கம் செய்யப்பட வேண்டுமா? அவருக்காக கடன் கொடுத்தவர்கள் மீண்டும் மீண்டும் அவருக்கு எதிராக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை தயவு செய்து யாரும் உருவாக்கிறாதீங்க. நமக்கான ஒரு நல்ல நண்பர், நல்ல சகோதரர், அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, வச்சிடக்கூடாது. அதனால இங்க கடன் கொடுத்தவர்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா அவருக்காக அந்த கடனை பொறுத்துக் கொள்ள முடியும் என்று சொன்னால் தயவு செய்து பொறுத்துக் கொள்ளுங்கள். பொறுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் பெருந்தன்மை உங்களுடைய உள்ளத்தில் இருந்ததென்றால் தயவு செய்து அதற்காக பொறுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருங்க. அல்லது அந்த கடனிலே பாதியை தள்ளுபடி செய்ய முடியும் என்றிருந்தால் பாதியை தள்ளுபடி செய்வதற்கும் நீங்க என்ன செய்யுங்க, முன்முனைந்து வாருங்க. இதெல்லாம் தாண்டி யாராலும் எங்களால் முடியாது, நாங்களே மிகப்பெரிய ஒரு சிரமத்தில் இருக்கிறோம் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா அவர்கள் அந்த குடும்பத்தை தயவு செய்து தொடர்பு கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு அருள் செய்வார். ஒரே ஒரு செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு மலக்குல் மௌத் ஒரு முன்னொரு காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரியில இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. ஒரு மனிதருடைய ஜனாசாவை கைப்பற்றுவதற்காக மலக்குல் மௌத் வராங்க. மலக்குல் மௌத் வந்து கேட்கிறாங்க, நீங்க என்ன நன்மை செஞ்சீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. நீங்க என்ன நன்மை செஞ்சீங்க என்று கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் பல பேருக்கு கடன் கொடுத்திருக்கிறேன். அவருடைய உயிரை கைப்பற்றக்கூடிய அந்த தருணத்தில் கேட்கக்கூடிய கேள்வி அவரிடத்தில், நான் பல பேருக்கு கடன் கொடுத்திருக்கிறேன். கடன் கொடுத்தவர்களில் வசதியானவர்கள் இருந்தாலும் அவர்களிடத்திலும் நான் என்ன செய்வேன் அப்படின்னா ரொம்ப இலகுவான முறையில் நடந்து கொள்வேன். என்னுடைய பணியாளர்களை அனுப்புவேன். அனுப்பி அவர்கள்ட்ட வந்து நீங்க அவங்கள்ட்ட கடன் கேட்கும் போது ரொம்ப கடுமையா நடந்துக்காதீங்க, மிக இலகுவான முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று என்ன செய்வேன் அப்படின்னா அவர்களுக்கு நான் வலியுறுத்துவேன். அதே நேரத்தில் கடனை கொடுக்க முடியாதவராக இருந்தார் என்று சொன்னார், ஏழையாக இருந்தார் என்று சொன்னால் அவர்களுக்கு என்னுடைய பணியாளர்களுக்கு சொல்லிவிடுவேன், தயவு செய்து அவர்களிடத்தில் கடனை தள்ளுபடி செய்து விட்டு வந்து விடுங்கள், எந்த விதத்திலும் என்ன செஞ்சிடாதீங்க, அவர்களை சிரமப்படுத்தி விடாதீர்கள் என்று நான் அவர்களுக்கு சொல்வேன் என்று அந்த மனிதர் அவருடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் சொல்கின்றார். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மனிதருக்காக ஒரு பதிலை சொல்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த மனிதர் அந்த அளவிற்கு பெருந்தன்மையோடு நடந்து கொண்டதின் காரணமாக அல்லாஹ்வாகிய நான் சொல்கின்றேன், அவருடைய விஷயத்தில் எல்லா காரியங்களையும், அவருடைய தவறுகள் எதுவும் இருந்தால் எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ்வாகிய நான் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டேன் என்று அவரிடத்தில் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்காக அந்த மலக்குல் மௌத் சொன்னார் என்பதை என்ன செய்றாங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அல்லாஹ் நம் விஷயத்தில் பெருந்தன்மையோடு நடந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. நம்முடைய சகோதரர், நம்முடைய கொள்கை சகோதரர், அவருக்காக இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரர்களே, என்ன இவங்க இப்படி கூப்பிட்டு இப்படி பேசுறாங்கன்னு நினைச்சிருக்காங்க. ஒரு சகோதரனுடைய உரிமைக்காகத்தான் நம்ம இங்க பேசிட்டு இருக்கிறோம். ஒரு சகோதரனுடைய நன்மைக்காகத்தான் பேசிட்டு இருக்கிறோம். ஒரு சகோதரனுடைய மறுமை மற்றும் மன்னரை வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பேசிட்டு இருக்கிறோம். அதனால் அவருடைய விஷயத்துல நல்ல ஒரு முடிவை பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள். நாம் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளும் போது அல்லாஹ் நம்முடைய விஷயத்தில் பெருந்தன்மையோடு நடந்து கொள்வான். மை யஸ்ஸர முஅஸ்ஸிரின், யார் ஒருவருடைய சிரமத்தை போக்குகின்றாரோ, லேசுபடுத்துகின்றாரோ, யஸ்ஸரஹுல்லாஹு லஹு ஃபித் துன்யா வல் ஆகிரா, அவருக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இம்மையிலும் மறுமையிலும் லேசுபடுத்துவான் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே சமயத்தில் இந்த ஜனாசா தொழுகை அடக்கமெல்லாம் முடிந்த பிறகு எல்லா கொள்கை சகோதரர்களும் இந்த அய்யூபாயுடைய குடும்பத்திற்கு உறுதுணையாக, இந்த கடனுடைய விஷயத்தில் உறுதுணையாக இருப்பதற்கான ஒரு சிறிய ஆலோசனை கூட்டமும் மதிய உணவும் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாம் அங்கே வந்தீங்க அப்படின்னா வெளியூரிலிருந்தும் உள்ளூரிலிருந்தும் எல்லா கொள்கை சகோதரர்களும் வந்திருக்கிறீங்க. கொள்கையால் நாம் பிணைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உறவு என்பது பணம் கொடுத்தோ காசு கொடுத்தோ வராது. மாஃபில் அர்தி ஜமீஆ, பூமி முழுக்க நீங்கள் பணம் கொடுத்தாலும் இப்படிப்பட்ட உறவு ஏற்படுத்தாது. இந்த உறவை அல்லஃப பைன குலூபிஹிம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்படிப்பட்ட உறவு, அந்த உறவுக்காக எல்லாரும் என்ன செய்யுங்க, கோட்டமேட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிமினுக்கு எல்லாரும் வாங்க, அங்கே மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அந்த குடும்பத்தினுடைய சிரமத்தில் நாம் எப்படி உதவுவது என்பதை நல்ல ஒரு ஆலோசனை செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய சகோதரர் அய்யூப் அவர்களுடைய மன்னரை மற்றும் வறுமை வாழ்க்கையை லேசாக்கி வைக்கணும். அவர் உங்களிடத்தில் ஏதாவது தெரியாமலோ அல்லது தெரிந்தோ உங்களை மனம் புண்படி பேசியிருந்தார் என்று சொன்னால் அவருக்காக என்ன செய்யுங்க, எல்லாரும் மன்னிங்க. அவரை மன்னிப்பவன் யார் மனிதனை மன்னிக்கிறானோ அப்பதான் அவரும் மன்னிப்பை பெறுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்காங்க. அதனால அவருடைய விஷயத்துல மன்னிப்பை மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருங்க, விட்டு கொடுங்க, பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்காக நாம் இப்பொழுது தொழுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து, நாம் அறிந்தவரை அவர் பெரும் பாவங்கள் எதுவும் செஞ்சதில்லை. அதனால் அவருடைய எல்லா சிறு பாவங்களையும் மன்னித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய மன்னரை விசாலமாக்கி வைத்து சொர்க்கத்தினுடைய காற்றை காலையிலும் மாலையிலும் அனுப்பி சொர்க்கத்துடைய விரிப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கே தந்து, அதே போன்று மறுமையிலும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.